கூப்பிட்டது கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ. நான் என்னோட ஃபேமிலி கூட வரேன் ப்ரோ. நீங்கள் போய் மொதல் தரிசனம் பண்ணுங்க. அக்காவுக்கும் சேர்த்து தரிசனம் பண்ணுங்க, சரியா? நான் பின்னாடியே என்னோட ஃபேமிலியோட வரேன், சரியாப்பா? நான் நலம், நீங்கள் நலமா? நல்லா இருக்கேன் பசீரா சிஸ்டர். அப்புறம் எப்படி போயிட்டுருக்கு உங்கள் பிரியாணி கடையெல்லாம்? பிள்ளைங்கெல்லாம் எப்படி இருக்காங்க? பாப்பாங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா? போயிட்டு இருக்கு சாமி சரணம். ஐயப்ப கோயில் மாலை போட்டிருக்காங்க ஐயப்பனுக்கு. ரோஸ் சம்மங்கி பூக்கடை நல்லா போயிட்டுருக்கு. அப்படியா? மல்லிகைப்பூ முல்லைப்பூ இருக்கு, சரியா பூ இருக்கு. ஓ அப்படியா? Okay okay. ஆமாம், இப்போ வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டதால் பூ வியாபாரம்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓகே ஓகே, நல்லபடியாக நடக்கட்டும். Bye bye, see you tomorrow. Good night. Good night Suresh bro. ரொம்ப நன்றி லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. Happy night, happy sleep. வெற்றி தமிழா, நீங்கள் என்னுடன் காமெடியாக உரையாடலாம். ஆமாம், நானும் அதைத்தான் விரும்புவேன். வாருங்கள் பழகலாம். பாகுபாடு இன்றி. ஆமாம், வாருங்கள் பழகலாம் பாகுபாடின்றி. எம்மதமும் சம்மதமே தமிழா. தொடரட்டும் நமது நட்பு தமிழா. நீங்கள் எந்த ஊருன்னு கேட்குறாங்க சாப்ஜி ப்ரோ. பசீரா சிஸ்டர் வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. வணக்கம் அண்ணான்னு சொல்கிறாங்க பசீரா சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பிரியாணியா? சிஸ்டர் பிரியாணி பத்து பார்சல்னு கேட்குறாங்க மாமா. பசீரா சிஸ்டர் பத்து பார்சல் பிரியாணி கொடுங்க மாமாக்கு.
இட்லி சாம்பார் சிஸ்டர். ஆமாம் ஆமாம், பிரியாணி கடை டெய்லி தான் பிரியாணி கடை போடுறாங்க. பிரியாணியாக சாப்பிட முடியுமா? வீட்டுக்கு இட்லியா? Okay okay super. Okay அண்ணா, வாங்க சாப்பிடலாம்னு சொல்கிறாங்க பசீரா சிஸ்டர். அங்கு வந்தால் எங்களுக்கு செலவாகும், நீங்கள் பார்சல் அனுப்புங்க சிஸ்டர். ஐயோயோ சிஸ்டர் எப்படி கலாய்க்கிறாங்கன்னு பாருங்க. நீங்கள் கூட சொல்லுங்க, பார்சல் அனுப்புனா அதுக்கும் சேர்த்து நான் சார்ஜ் பிடிச்சிருவேன்னு. ஓகே அண்ணாங்கிறாங்க பாவம். அதுக்கும் ஓகே தான். ஆ.